இன்றைக்கி எங்கள் வீட்டில் நண்டு குழம்பு தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேங்காய் அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு தேங்காய் மிக்ஸி ஜாரில் மாதிரி அரை அரைச்சிட்டு வந்துடுவோம். சோம்பு, மிளகு, தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள். குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும், இந்த காரம் கரெக்டாக இருக்கும். சட்டி சூடாகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் ரெண்டும் வெடிச்சிட்டு சின்ன வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கிட்டு தக்காளி, பச்சை மிளகா போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ குழம்பு எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். குழம்பு ரெடியாக வச்சுருக்கோம் கரைச்சி. இப்போ அதை அதில் ஊற்றிக்கலாம். மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. கொதித்தோன்னே காய் நண்டு எல்லாம் போட்டுக்கலாம். குழம்பு இப்போ கொதிச்சுட்டு நண்டு அள்ளி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த காயும் போட்டுக்கலாம். அவரைக்காய் கத்திரிக்காய் போட்டிருக்கேன், நல்லாயிருக்கும் வாசமாக. நண்டு குழம்பு கொதிச்சு கொதிச்சிடுச்சு. நண்டு நல்லா வெந்துட்டு காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. சாப்பிட வேண்டியது தான். நீங்களும் இந்தமாரி நண்டு குழம்பு வைப்பீங்களான்னு சொல்லுங்கள். என்னுடைய நண்டு குழம்பு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க சர்வ் பண்ணலாம்.
நன்றி.